Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மினி ஆக்ஷன் தான். எஸ், கிளென் மேக்ஸ்வெல் என்னாச்சு அவருக்கு அப்படிங்க? அவர் வரலன்ட்டார் இந்த வாட்டி மினி ஆக்ஷன். அதான் தெரியுமே, தெரியும். அடுத்த மேக்ஸ்வெல் யாருன்னு தெரியணும்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ. கிளென் மேக்ஸ்வெல் வந்து பிக் நேம் இன் கிரிக்கெட் எப்படின்னு கேட்பீங்க. அவர் நல்ல பிளேயரு, ஆல்ரவுண்டரு. அது மட்டும் இல்லாமல் இவர் மட்டும்தான் switch hit, reverse sweep, loft, pull, hook, flick, glance, drive, cut, sweep, reverse sweep எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று ஏபி டிவில்லியர்ஸ் ரிட்டையர் போயிட்டார், மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி. அடுத்தது இவர் தான், எல்லா ஷாட்டும் விளையாடக்கூடிய ஒரு கிளென் மேக்ஸ்வெல். சூரியகுமார் யாதவ் கூட விளையாடுவாங்க சார் அப்படிங்க. விளையாடுவார், ஆனால் அவர் ஊந்துருவார் கீழே, ஷாட்டு கனெக்ட் ஆகும். ஆனால் இவங்களாம் அடிச்சா விழ மாட்டாங்க, ஸ்டெடி அப்படியே நிற்பாங்க. நீங்கள் போட்டு பாருங்களேன் ஹைலைட்ஸ்லாம். சூரியகுமார் கனெக்ட் பண்ணுவார், பொத்துன்னு வந்துருவார். அவருக்கு வந்து அவ்வளோ என்ன பேலன்ஸ் இருக்காது. ஆனால் பேலன்ஸோட இவங்க அடிக்கக்கூடிய ரெண்டு பேரில் ஒரே ஆள் கிளென் மேக்ஸ்வெல். அவர் வரமாட்டேன்ட்டார் இந்த மினி ஆக்ஷன். ஏன்னு கேட்பீங்க. போன ரெண்டு வருஷமாகவே பதினேழு மேட்ச் விளையாண்டாரு, நூறு ரன் தான் அடிச்சார் மொத்தமே. ஸோ அவர் சொன்னார், எதுக்கு அங்கே போய் பேரை கெடுத்துக்கிட்டு நம்ம இங்கே பிக் பாஷ் விளாட்லாம், ஹண்ட்ரட் விளாட்லாம், கரிபியன் லீக் விளாட்லாம், நியூசிலாந்து லீக் விளாட்லாம், யூஎஸ்ஏ லீக் விளாட்லாம், சவுத் ஆஃப்ரிக்கா லீகு, ஏகப்பட்ட லீக் இருக்குல்ல, யூஏஇ லீக் இருக்குது. அதனால் அவர் வரலன்ட்டார். ஸோ அடுத்ததை பற்றி யோசிக்கணும். அதுவும் இல்லாமல் இவர் பொதுவாகவே மேக்ஸ்வெல்ல ஒரு சின்ன பையன் மாதிரி அவர் ஓடி பிடிச்சி விளையாடும் போது ஊந்துருவார் டப்புன்னு. கோல்ஃப் விளையாடும் போது கோல்ஃப் வண்டியிலேருந்து கீழே வந்துடுவார். இல்லைன்னா டீச்சர் கூட விளையாடும் போது விழுந்துருவார். இதெல்லாம் நடந்தது கடந்த காலத்தில் இன்ஜூரி ஆகிடுவார். இப்போ புது வழி அவரே கண்டுபிடிச்சி இன்ஜூரி ஆவார். இப்படிலாம் கூட இன்ஜூரி ஆக முடியுமா நம்ம யோசிப்போம். ஆனால் பைஃபார் மேக்ஸ்வெலோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல டூ தௌசண்ட் ஃபோர்டீன் தான், பதினோரு வருஷம் முன்னாடி. என்னப்பா பண்ணார் அவருன்னு கேட்பீங்க. பஞ்சாப் கிங்ஸ்க்கு விளையாண்டார், ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சாருங்க. Strike rate of one eighty seven point seventy five. Hundred ball hundred அப்படி கிடையாது, ஹண்ட்ரட்லாம் இல்லை, ஸ்ட்ரைக் ஒன் எயிட்டி செவன். நாலு வாட்டி தொண்ணூத்தஞ்சு ஸ்கோரில் அவுட் ஆனார் அவர். ஆமாம், நாலு ஹண்ட்ரட் மிஸ் ஆச்சு. டீமுக்காக விளையாடுற அவர் நைன்டி ஃபைவ்ல ஃபோர் டைம்ஸ் அவுட் ஆனார் அதே மேட்ச் டோர்னமெண்ட்டில். நாற்பத்தெட்டு ஃபோரு முப்பத்தாறு சிக்ஸ் அடிச்சார். பஞ்சாப் கிங்ஸை ஃபைனலுக்கே கொண்டு போயிட்டார். ஃபர்ஸ்ட் டைம் அவர் ஃபைனல் கொண்டு போனார். தோத்துட்டாங்க, அது வேறு விஷயம். கொண்டு போயிட்டார் ஃபைனலுக்கு இவர் தான். அதுக்கப்புறமே ஃபேட் ஆச்சு. ரைட், அடுத்த மூணு பேர் யார் சொல்லு மேக்ஸ்வெல் அப்படின்னா, right, number one Glenn Phillips. Yes, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு, New Zealand player, very very big ஹிட்டருங்க our. Huge hitter, hundred twenty metre six தான். பெஸ்ட் ஃபீல்டர் பை ஃபார் இந்த வேர்ல்டுன்னே சொல்லுவேன் நான். அந்த அளவுக்கு is number one fielder and off spinner also very good. Wicket keeping பண்ணுவார் டக்குன்னு. ஆமாம், எல்லாமே all in one. And surprised எட்டு எட்டு ஐபிஎல் மேட்ச் தான் இது வரைக்கும் விளையாடிருக்காரு. இந்த வாட்டி ஆப்ஷனுக்கு வரமாட்டார். ஏம்பிங்க ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க குஜராத் டைட்டன்ஸ். அதனால தான். அண்ட் குஜராத் டைட்டன்ஸ் வந்து ருத்தர்ஃபோர்ட் ரிலீஸ் பண்ணாங்க, ட்ரேட் இன் பண்ணாங்க. வேறு ஏதோ டீம் போயிட்டார் ருத்தர்ஃபோர்ட், எந்த டீம் சொல்லுங்கள். அதனால இப்போ என்ன ஆகும், நிறைய சான்ஸ் கிடைக்கும் இவருக்கு. கிளென் பிலிப்ஸ் நம்பர் ஃபோரில் விளையாடுறதுக்கு சான்ஸ் இருக்குது குஜராத் டைட்டன்ஸ்க்கு. இவர் வந்து டுவெண்ட்டி இருபத்தி ஏழு டி டுவெண்ட்டி விக்கெட்ஸ் எடுத்திருக்காருங்க. டி டுவெண்ட்டியில் மட்டுமே all over the world international சேர்த்து ஆறாயிரத்தி எட்நூற்றி பத்து ரன் அடிச்சு வச்சிருக்காரு மனுஷன் இவர் டி டுவெண்ட்டியில்.
ஐநூற்றி நாலு ஃபோரும் முந்நூற்றி அறுபத்தி மூணு சிக்ஸு. கேட்ச் மட்டுமே நூற்றி நாற்பத்தாறு கேட்ச் பிடிச்சிருக்காரு. விக்கெட் கீப்பிங் பண்ணுவார்ல, ஸ்டம்பிங் ஒன்று பத்து பண்ணி வச்சிருக்காரு. ஆஃப் ஸ்பின்னர் வேறு. இதெல்லாம் கிளென் பிலிப்ஸ். அதாச்சும். அடுத்தது யாருப்பா? லியாம் லிவிங்ஸ்டன். இவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். இவர் ஆஃப் ஸ்பின் தான். போன சீசன் ஆர்சிபிக்கு பத்து மேட்ச் விளையாண்டாரு, நூற்றி பன்னெண்டு ரன் தான். அவர் கேலிபர் கம்மி தான். ஆவரேஜ் பதினாறு, strike rate one thirty three point thirty three. All round நிரூபிக்கிறதுக்காக ரெண்டு விக்கெட் வேறு எடுத்து வச்சார். இதுதான் போன சீசன் நடந்தது. பட் இந்த வாட்டி கண்டிப்பாக பிட்டிங்கில் நிறைய போவார். அவர் வராரு மினி ஆப்ஷனுக்கு. ஒரு சீசனில் ஐசிசி ரேங்கிங் நம்பர் ஒன் ஆல்ரவுண்டராக இருந்தார் அவர் டி டுவெண்ட்டியில். அதனால் இப்போது பிட்டிங்கில் வந்து வேறு ஆள் வேறு இல்லையா? இவர் க்ரீனை விட்டா அடுத்தது இவர் தான். இவருக்கு நிறைய பிட்டிங் போகும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவர் ஐபிஎல்ல நாற்பத்தொம்பது ஐபிஎல் விளையாடிருக்காரு. ஆயிரத்தி ஐம்பத்தோரு ரன்னும், ஆவரேஜ் வந்து twenty six point twenty eight, strike rate one fifty eight point seventy seven. ஐபிஎல்ல மட்டுமே சொல்கிறேன். போன சீசன் தான் ஃப்ளாப் ஆனது. இவர் போன நேரம் கப்பு ஜெயிச்சிட்டாங்க அவங்க போன சீசன் ஆர்சிபி இசால் கப் நம்தேன்னு. ரைட், அடுத்தது வருவோம். மூணாவது யாரா? டொனாவின் பெரேரோ, டான். எஸ், டொனாவின் பெரேரோ. இவரு கிளென் பிலிப்ஸ் மாதிரி தான். Batting, off spin, wicket keeping எல்லாமே பண்ணுவார் இவர். இவர் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணதே விக்கெட் கீப்பரை தான். போக போக கண்டு சவுத் ஆஃப்ரிக்கானா ம் நமக்கு இந்த Quinton de Kock, Klaasen, Mark Boucher இவங்கெல்லாம் தாண்டி உள்ளே வர்றது கஷ்டன்ட்டு டக்குன்னு போலரை மாட்டார். அவர் டொமஸ்டிக்கில் எட்டு ஸ்டம்பிங்லாம் பண்ணியிருக்காரு. விக்கெட் கீப்பிங்கில் எழுபத்தஞ்சு கேட்ச் பிடிச்சிருக்காரு மொத்தம். விக்கெட் கீப்பிங்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன், all over the world. Glenn Phillips மாதிரி. அண்ட் போலிங் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கீப்பிங் வேலைக்கு ஆகாது, நம்ம போலிங் ரெடி பண்ணலான்னு off spin very good play. போன சீசன் ஒரே ஒரு மேட்ச் தான் விளையாண்டார். டெல்லி கேபிட்டல் எடுத்தாங்க அவரை. ஒரே ஒரு மேட்ச் தான் கொடுத்தாங்க, நீ ஒன்று மேட்ச் விளையாடு போதும்னு. அதாவது ரிலீஸ் பண்ணிட்டாங்க டெல்லி கேபிட்டலில். ரிலீஸாக ட்ரேடான்னு தெரியாது. ராஜஸ்தான் ராயலுக்கு போயிட்டார். இந்த சீசன் ராஜஸ்தான் ராயலுக்கு விளையாட போகிறாரு. பிட்டிங் வர மாட்டார். Most under rated T twenty batsman இந்த வேர்ல்டுன்னா இவர் தான். ஏன்னு கேட்பீங்க, இவர் ஸ்கோர் தெரியுமா? இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காரு ஸ்கோர் மட்டுமே நூற்றி எட்டு இன்னிங்ஸில். எல்லா ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்லாம் சேர்த்து சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் விளையாண்டாரு, நியூயார்க் ஸ்ட்ரைக்கர்ஸுக்கு விளையாண்டாரு, யார்க்ஷயர் கவுண்டி விளையாண்டாரு, அப்புறம் Barbados Royals and Texas Super Kings, Oval Invincible அப்படின்னு ஒரு டீம் இருக்குது ஹண்ட்ரட்ல, அதில் இருந்தார். அப்புறம் சென்னை பிரேவ்ஸ், அபுதாபி லீக் நினைக்கிறேன், டி டென், சரியாக தெரியல, அதில் இருந்தார். அண்ட் இவரோட ஸ்ட்ரைக் ரேட் வந்து இந்த சொன்னல ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு, நூ one sixty seven point forty seven strike rate, நூற்றி ஐம்பத்தஞ்சு ஃபோரும் நூற்றி அறுபது சிக்ஸ் அடிச்சிருக்காரு. He doesn't believe in four, more sixes than four இவர். அது மட்டும் இல்லை, இருபத்தி மூணு விக்கெட் வேறு அவரோட ஆஃப் ஸ்பின்ல எடுத்திருக்காரு. Average batting average twenty eight point zero one. So இந்த மூணு பேருமே right arm off spinner who can hit huge sixes, very good batsman. Glenn Phillips, Liam Livingstone and Donovan Ferreira. So அதனால தான் சொன்னேன் நெக்ஸ்ட் மேக்ஸ்வெல் இவர் தான். ஏன்னா ரசல் த மசல்லாம் வேறு ரிட்டையர் ஆகி போயிட்டாரு, ஸ்பின்ல மேக்ஸ்வெல்லும் போயிட்டாரு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே போகிறாங்க. ஃபேப் டுப்ளிசி போயிட்டாரு, மொயின் அலி போயிட்டாரு, ரெய்னா போயிட்டாரு, ராய்டு போயிட்டாரு, உத்தப்பா போயிட்டாரு. என்ன பண்ணுறது? எனிவே இப்போதைக்கு தான் அப்டேட் பண்ணிட்டேன். இது இல்லாமல் வேறு யாராவது நெக்ஸ்ட் மேக்ஸ்வெல் தோணுனா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டேன். பொறுமையாக பார்த்தா பேர் நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.